கோட்டைப்பட்டினத்தில் நடைபெற்ற தமிழக வாழ்வுரிமை கட்சி கூட்டத்தில் இணைந்த இளைஞர்கள். அறந்தாங்கி அருகே கோட்டைப்பட்டினத்தில் தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இளைஞர்கள் இணையும் விழா நடைபெற்றது. விழாவிற்கு மத்திய மாவட்ட செயலாளர் நியாஸ் அகமது தலைமை வகித்தார். மாங்குடி ரியாஸ் வரவேற்றார். நிர்வாகிகள் சாஜிதீன், நவாஸ்கான், சதாம் ஹுசேன், முகமது கைப் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விழாவில் தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் கலந்து கொண்டு பேசிய பின் பேட்டியளிக்கையில், பாலியல் தொல்லை கொடுப்பவர்களுக்கு தூக்கு தண்டனை, ஆயுள் தண்டனை வழங்க சட்டமன்றத்தில் தீர்மானம் இயற்றப்பட்டது. மேலும் பாடத்திட்டத்தில் பாலியல் தொடர்பான விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். புதிய மதுபான கடைகள் திறப்பதை வாழ்வுரிமை கட்சி எதிர்க்கிறது. தமிழகத்தில் மதுவை ஒழிக்க வேண்டும் என்பது வாழ்வுரிமை கட்சியின் நோக்கம். வாழ்வுரிமை கட்சி கடந்த காலங்களில் பாட்டிலை உடைத்து மதுபானத்தை கொட்டி எரித்து போராட்டம் நடத்தியிருக்கிறோம் என்றவர், மீன்வளத்துறைக்கு தனி அமைச்சகம் அமைத்து மீனவர்களை கண்காணிக்கவும் பாதுகாக்கவும் வேண்டும். தற்பொழுது இலங்கையில் எண்பதுக்கும் மேற்பட்ட மீனவர்கள் இலங்கை கடற்படையால் பிடிக்கப்பட்டு அங்கு சிறையில் இருக்கிறார்கள். தமிழக மீனவர்களின் படகுகளை இலங்கை ராணுவம் ஏலம் விடுகிறது. இது வேதனையாக உள்ளது. மத்திய மாநில அரசுகள் இதுகுறித்து உடன் நடவடிக்கை எடுக்க வேண்டும். கடலில் எல்லை தாண்டக்கூடாது என்ற பிரச்சனையில் நடுக்கடலில் சுவர் கட்ட முடியாது. சில நேரங்களில் கொஞ்சம் எல்லையை தொடும்போது அதை காரணம் காட்டி கைது செய்கிறார்கள். எல்லை தாண்டுவது இயற்கையே. மற்ற நாடுகளில் இதுபோன்ற கடல் பிரச்சனையில் எல்லை தாண்டும் பொழுது பிரச்சனை இல்லை. ஆனால் நட்பு நாடு, அண்டை நாடு என்று நெருக்கமாக உள்ள இலங்கை அரசு இப்படி செய்கிறது. இவர்கள் தொடர்ந்து இப்படி செய்வதால் இந்திய அரசும் இலங்கை அரசும் எந்த உடன்படிக்கையிலும் நட்புறவு வைக்கக்கூடாது. மீனவர்களை பாதுகாக்க வேண்டும். தமிழகத்தில் நாட்டுப்படகு மீனவர்கள், விசைப்படகு மீனவர்கள் என இரு பிரிவினர்கள் உள்ள நிலையில் அவர்கள் இருவருக்கும் மோதல் வரக்கூடாது. மோதல் வராமல் இருக்க மீன்வளத்துறை உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும், கண்காணிக்க வேண்டும். மீன்வளத்துறை மீனவர்கள் இணைந்து ஒரு குழு அமைத்து நாட்டுப்படகு மீனவர்களுக்கும் விசைப்படகு மீனவர்களுக்கும் மோதல் வராமல், பிரச்சினை வராமல் மீன்வளத்துறை கண்காணிக்க வேண்டும் என்றார்.
பாலியல் தாக்குதல் நடந்துகிட்டு இருக்கு. இது மத்திய மாநில அரசு நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் நிரந்தர நடவடிக்கை எடுக்கிறதுக்கு மத்திய அரசு மாநில அரசு என்ன செய்யணும்?
என்ன செய்ய வேண்டும் என்பது ஏற்கனவே சட்டமன்றத்தில் ஆலோசனையாக என்னால் முன்வைக்கப்பட்டு தமிழ்நாடு அரசு ஒரு முறைக்கு இரண்டாவது முறை பாலியல் குற்ற சம்பவங்களில் ஈடுபடுகின்றவர்களுக்கு தூக்கு தண்டனை சட்டம் நிறைவேறியிருக்கிறது தமிழக சட்டமன்றத்தில். அதுபோன்று திரும்ப திரும்ப குற்றங்களில் ஈடுபடுகின்றவர்கள் சாதாரண பாலியல் ரீதியான துன்புறுத்தல் குற்றங்களில் ஈடுபட்டால் ஆயுள் முழுவதும் அவர்கள் சாகின்ற வரையில் சிறையில் இருப்பதற்கான சட்டங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. ஆக இது போன்ற கடுமையான சட்டங்களின் ஊடாகவும் அரசு பல்வேறு விழிப்புணர்வு பிரச்சாரங்களின் ஊடாகவும் சமூக நீதி சார்ந்த ஒரு புரிதல் உள்ள ஒரு கல்வியின் மூலமாகவும் இதை தமிழ் சமூகத்திடமிருந்து இந்த பாலியல் தொல்லையிலிருந்து பெண் பிள்ளைகளை பாதுகாப்பதற்கான நடவடிக்கைகளை நமது ஒன்றாம் வகுப்பு இரண்டாம் வகுப்பு பாடத்திட்டத்திலிருந்து இதற்கான மாற்றங்களை கொண்டு வர வேண்டும் என்கிற ஆலோசனையை தமிழக சட்டமன்றத்தில் நான் முன்வைத்திருக்கிறேன்.
தொடர்ந்து மதுக்கு ம- மது விற்பனைக்கு வந்து தொடர்ந்து நீங்கள் எதிரான கருத்துக்களை வந்து சொல்லிக்கிட்டு வர்றீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா டாஸ்மாக் கடைகள் போதாது என்ற பட்சத்துக்கு அரசாங்கம் பல இடங்களில் வந்து மனமகிழ் மன்றங்கள் என்ற பேரில்
அந்த மன மனமகிழ் மன்றங்கள் புதிது புதிதாக திறப்பதை தமிழக வாழ்வுரிமை கட்சி எதிர்க்கிறது. குறிப்பாக இந்த அரசு மதுபான கடைகளையே படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு சொட்டு மது இல்லாத ஒரு தமிழகத்தை உருவாக்க வேண்டும் என்பதுதான் தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய கோரிக்கை. இதற்காக நாங்கள் நேரடியாக மதுபான கடைகள் முன்பாகவே அந்த கடைகள் இருந்த பாட்டில்களை எடுத்து போட்டு உடைத்து தீயிட்டு கொளுத்தி எங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்திருக்கிறோம். எல்லா விதமான குற்றங்களுக்கும் தாயாக இருப்பது மது, அது ஒழிக்கப்பட வேண்டும். அதுபோன்று போதை வாஸ்துகள், அது கஞ்சா, அபினு, ஹெராயின், சாக்லேட் எதுவாக இருந்தாலும் அது முற்றுமுழுமாக ஒழிக்கப்பட வேண்டும் என்பதுதான் எம்முடைய விருப்பம். இதைத்தான் தொடர்ந்து நான் வலியுறுத்தி பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்து வருகிறேன்.
தொடர்ந்து மீனவர்கள் கைது செய்யப்படுறாங்க. ஆனால் மீனவர் மட்டும் விடுதலை பண்ணுறாங்க, படகு கொடுக்க மாட்டாங்க. அதை பற்றி
ஆமா, இதை ஒரு காலத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. மீனவர்களுக்கென்று தனி அமைச்சகம் உருவாக்குவேன் என்று தேர்தல் வாக்குறுதி கொடுத்த ஒன்றிய பாரதிய ஜனதா அரசு இன்றைக்கு கூட பதினேழு மீனவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட எண்பதுக்கு மேற்பட்ட மீனவர்கள் இன்றைக்கு இலங்கை சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். எமது மீனவர்களிடமிருந்து பறிமுதல் செய்யப்படுகின்ற படகுகளை சிங்கள பௌத்த இராணுவம் ஏலம் விட்டு தனதாக்கிக் கொள்ளுகிறது அல்லது அரசுடைமை ஆக்கிக் கொள்ளுகிறது. இதை ஒரு காலத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இதற்கு ஒன்றிய அரசு மிக கடுமையான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். இல்லை என்றால் இலங்கை இராணுவ எந்த விதமான தொழில்நுட்ப உடன்படிக்கைகளும் உடன்பாடுகளும் இலங்கை அரசோடு இந்திய அரசு வைத்துக் கொள்ளக்கூடாது. தொடர்ச்சியாக எமது தமிழக மீனவர்களை சுட்டு படுகொலை செய்வது, படகுகளை பறிமுதல் செய்வது, கைது செய்து கொண்டு போய் இலங்கையில வைத்து அடித்து துன்புறுத்துவது, உயிர் அச்சுறுத்தலை ஏற்படுத்துவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இது தொடர்கதியாக நடக்கின்ற காரணத்தினால்தான் நாங்கள் தொடர்ந்து பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்து வருகிறோம். பல்வேறு முறை இலங்கை தூதரகத்தை பூட்டு போடுகின்ற போராட்டங்களை நடத்தியிருக்கிறோம். தொடர்ச்சியாக இதற்கு ஒரு முடிவை மாநில அரசும் ஒன்றிய அரசும் சேர்ந்து எடுக்க வேண்டும். காரணம், கடல் பரப்பில் காங்கிரீட் சுவர்களை எழுப்பி படகுகள் எல்லை தாண்டாமல் பார்த்துக்கொள்ள முடியாது. அது ஒரு இயற்கை சீற்றத்தின் காரணமாக சில மைல் தூரம் கடல் எல்லையை மீனவர்கள் தாண்டுவது இயற்கை. ஆனால் உலகத்தின் எதிர் நாடுகள் கூட அந்தந்த நாட்டினுடைய பக்கத்து நாட்டு மீனவர்களை சுடுவதோ, கைது செய்வதோ, வலைகளை அறுப்பதோ, படகுகளை பிடித்து பொது அளவிட்டு அரசுடைமை ஆக்கிக் கொள்வதோ இல்லை. ஆனால் அண்டை நாடு என்று சொல்லக்கூடிய, நட்பு நாடு என்று சொல்லக்கூடிய இலங்கை நாடு தொடர்ந்து இதை செய்கிறது. இதற்கு இந்திய அரசு தமிழர்கள் மீதான தாக்குதலுக்கு துணை போவது போல் கள்ள மௌனம் சாதிப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இதனை மிக வன்மையாக கண்டிக்கிறேன். இதை குறித்து இப்போதைக்கு எதுவும் சொல்ல முடியாது. நன்றி.
சார், இது இப்போ வந்திருக்க இந்த கோட்டைப்பட்டினத்தில் அஹ், விசைப்படகு மீனவர்கள், நாட்டுப்படகு மீனவர்கள் என்று இரண்டு தரப்பினர் வந்து மீன் பிடித்து வாழ்வாதாரம் பண்ணிக்கிட்டு வர்றாங்க.
இரண்டு தரப்பு மக்களுமே மீனவர்கள் தான். அவர்கள் ஒருவருக்கு ஒருவர் மோதல் இல்லாமல் அரசு மீன்வளத்துறை முறைப்படுத்த வேண்டும். அதாவது நாட்டுப்படகு மீனவர்கள் சுதந்திரமாக அவர்கள் மீன்பிடி காலங்களில் அவர்களுக்கு மீன் அதிகமாக கிடைக்கின்ற காலங்களில் மீன் பிடிப்பதற்கான சுதந்திரத்தை ஏற்படுத்தி தர வேண்டும். அதுபோன்று இவர்கள் வலை வீசுகின்ற இவர்கள் பிடிக்கிற எல்லைகளில் விசைப்படகுகளோ நவீன விசைப்படகுகளோ மீன் பிடிப்பதை அவர்கள் அதற்கு ஒரு மானிட்டரிங், அது ஒரு குழு அமைத்து அதை கண்காணித்து இரண்டு மீனவர்களுக்குள் மோதல் வராமல் இரண்டு சமூகமும் மீனவர் சமூகம் தான். இருவருமே தங்களுடைய வாழ்வுரிமைக்காக தங்களுடைய ஆதாரத்துக்கு தான் மீன்பிடிக்க செல்கிறார்கள் உயிரை பணயம் வைத்து. அதனால் அவர்களுக்கான கால நேரங்களை வரையறு செய்து அட்டவணைப்படுத்தி இருவரும் மோதல் இல்லாமல் கடற்பரப்பில் மீன்பிடித்துக் கொள்வதற்கு உரிய அனுமதியை அரசு வழங்க வேண்டும். அதற்குரிய நடவடிக்கைகளை மீன்வளத்துறையும் மீன்வளத்துறை அமைச்சகமும் எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நம்ம காரியங்களா எடுக்க சொல்றா.
ஏன்
நீங்க வழிகாட்டணும்ல.
சரி சரி. இந்த வந்துடும்.